இன்னைக்கு இந்த சூப்பர் சரியான கிடார.
ஆமா, கிளிமூஞ்சி கிடா, கிளிமூஞ்சி கிடா.
ஆமா, முகம் ஒரு மாதிரி.
ஆட்டுக்கு தான் வாங்கியிருக்காங்க. மதுரையில இருந்து வந்திருக்கு.
மதுரையில இருந்து வந்து எந்த ஊருக்கு போகுது?
இது பன்னம்புரைக்கு போகுது.
இதுல என்ன ஸ்பெஷல் கிளிமூஞ்சி கிடால?
இதுல நல்ல ஒரிஜினல் கிடா, அந்த பொட்டு கிடாயில ஒரிஜினல்.
நல்ல நீள உயரமா இருக்குமா?
நீளம் உயரம். ஒரு வயசுன்னு ஆவல, ஒரு 10 மாசத்துக்கு குட்டி தான்.
உண்மையிலே 10 மாசம் குட்டியா?
உண்மையில 10 மாசத்துக்கு குட்டி.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சு?
40,000 ரூபான்னு வாங்கியிருக்கு. ஆட்டுக்கு தான் வாங்கியிருக்கு, கறிக்கு மத்த மதிப்பு கிடையாது.
ரெண்டு சேத்தா?
ஒரு குட்டி மட்டும் வந்து ஒன்றும் 40,000 ரூபா.
ஒரு கிடா 40,000? உண்மையிலையா?
உண்மையில ஆட்டுக்கு வாங்கியிருக்கு. கறிக்கெல்லாம் இது மதிப்பு கிடையாது. இதுக்கு குட்டி பிறந்தா அப்படி இருக்குங்கிறதுக்காண்டி வாங்கியிருக்கு.
10 மாசத்துல கிளிமூஞ்சி கிடா 40,000 வரும்.
40,000. சாத்தூர் கிடா, சாத்தூர் கிடா மதுரையில கிடந்து வாங்கி வந்திருக்கு.
எத்தனை ஆட்டு?
கையில இருக்குது இது 13,000.
சும்மா சாதாரண கிடா தானே? அவங்க வாங்கிட்டு போனா அவங்களுக்கு என்ன லாபம்?
இதுக்கு பிறகு குட்டிகள் வந்து குட்டிகள்லயே ஒரு குட்டி 9 ரூபா 10 ரூபாய்க்கு விற்கும். 3 மாசத்து குட்டி.
இன்னைக்கு எட்டையபுரம் சந்தைக்கு வந்ததுல இதுதான் பெரிய கிடா.
ஆமா,
நீள உயரம். எவ்வளவு சொல்றீங்க கிடா?
40 ரூபா சொன்னேன். 40 ரூபா.
40 ரூபாவா?
ஆ, ஆட்டுக்கு தான்.
ஆட்டுக்கா? ஏப்பா அப்படி இருக்கு என்ன உயரம்?
ஆமா.
வயசுல எப்படி என்னது?
வயசு 6 பல்லு.
6 பல்லு கிடா.
ஆமா, ஆட்டுக்கு ஆகும், ஆட்டுல உள்ளதுதான்.
ஆட்டுக்கு ஆகுமா? தாடி கிடி எல்லாம் தோரண ஜம்முன்னு இருக்கானே.
ஆ, தோரணையா இருக்கும்.
எங்க உள்ள கிடா அண்ணாச்சி இது?
இது கடம்பு பக்கம் சொக்கலிங்கா வரும்.
உயரம் எவ்வளவு இருக்கும் இது?
உயரம்
ஒரு 4 அடி இருக்குமா?
4 அடி இருக்கும்.
4 அடி 5 அடி இருக்கும்ண்ணே.
5 அடி இருக்கும்.
ஆட்டுக்குன்னா இப்படிதான் வாங்கணும், சும்மா கட்ட கட்ட கடை வாங்கக்கூடாது.
ஆ, தோரணையா இருக்கும். வாங்கக்கூடாது.
எவ்வளவுனா கொடுத்துடலாம் அண்ணாச்சி, எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
ஒரு 35 ரூபா நான் கொடுத்துருவேன்.
30 ரூபா தாண்டணும் கண்டிப்பா.
தாண்டணும்.
மக்கள் எவ்வளவு வரை கேட்டாங்க இன்னைக்கு?
அப்பல 33 ரூபாய்க்கு கேட்டாங்க. வயசுல இன்னும் ஒரு 4 வருஷத்துக்கு வச்சுக்கலாம். உள்ள போரு.
ஓய் ஓய் இல்லப்போர்
20 சொன்னாங்க, 17 முடிஞ்சிருக்கு.
17,000.
ஆமா
சின்ன கண்ணுக்குட்டி மாதிரி இருக்குண்ணே.
ஆமா ஆமா, சென்னையாடு தான்.
ஆடு சென்னை ஆடு தானா? இந்த ஆட்டுல என்ன லாபம்? 17,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க.
என்ன லாபம்? ரெண்டு குட்டி போட்டா தான் லாபம்.
சென்னை எத்தனை மாசம் சென்னை இது?
ஏன்னா என்ன வேண்டியது, இன்னொரு 10 நாள் வாங்கிட்டோம்.
நிற சென்னையா? வயசு எப்படி என்னாச்சு ஆட்டுக்கு?
பல் தாந்துருச்சு.
பல் சேர்ந்துட்டு எத்தனை வருஷம் வளர்க்கலாம் அப்போ?
இன்னொரு 5 ஈத்து வச்சுக்கலாம்.
நல்ல நீள உயரம், நல்ல பருவட்டு ஆடு. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
ரசம் உண்டு.
கசவங்குன்று. கலர் நல்ல கலரா?
கலர் நல்ல கலர் இல்ல, ஆடு பர ஆடு தான்.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க? ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
இது இளம்போனம், இளம்போனம்.
ஓகே, சூப்பரா இருக்கு. விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயிண்ணே. ஆடு நல்லா வளர்க்கும், குட்டி வளர்க்கும். ஆடு நல்ல கலரு. இன்னும் 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
பால் வர்க்கம் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்குண்ணே.
குட்டி என்ன குட்டி ரெண்டும்?
ரெண்டு பொம்மரிண்ணே.
பெண்முறி.
ஆ,
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது அண்ணாச்சி?
16,500 ரூவா சொன்னாங்க, 12,500 முடிஞ்சிருங்க.
அந்த குட்டி எப்படியா அண்ணாச்சி? எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்களா?
8 குட்டி வாங்கியிருக்கு.
என்ன குட்டிகள்? கிடா குட்டிகளா பெட்ட குட்டி?
எல்லாமே கடா குட்டி எல்லாம்.
எல்லாம் கிடா குட்டி. எத்தனை மாசம் இருக்கும்?
இது எப்படி 6-7 மாதம் இருக்கும்.
எல்லாம் உடை அடிச்சாச்சா அடிக்கலையா?
1 2 உடைச்சுக்கு ஒரு 4 உடை அடிக்காமல் இருக்கு.
என்ன காரணம் அண்ணாச்சி 6 மாசம் 7 மாசம் குட்டிகளை நம்ம வாங்கணும்?
இது இப்படி வாங்கினா ஒரு டக்குன்னு உண்டாங்க. 2 மாதத்துல ஏதோ 10 ஒரு 1000 2000 கூட கிடைச்சா வித்துடலாம். பொடி குட்டியாக வாங்கினாலும் அதுக்கு நோய் நிறையா வரும், கம்ப்ளைண்ட் நிறையா வரும்.
கம்ப்ளைண்ட் நிறைய வரும்.
இதுனா நம்ம அதிகமாக கம்ப்ளைண்ட் இது வைத்தியம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காண்டி தான் எப்படி குட்டி வாங்குறது.
இது போனோன்னு எல்லா தீவனங்களும் எடுத்துருமா?
போனோன்னு எல்லா தீவனம் எந்த தீவனம் வேணாலும் வைக்கலாம். பொடி குட்டி வாங்கிட்டு போனோம்னா ஒரு திங்கும் திங்காது, 2 நாளைக்கு நம்மகிட்ட இருந்து கறங்கி போகும். அப்போ எல்லாம் ஒன்று தான், கழியும்.
ரொம்ப பொடிச்சு கழிஞ்சிட்டு கிடக்கும்,
அப்போ பல பிரச்சனைகள் இருக்குது.
இழப்பு வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னா.
ஆமாம், இப்படின்னா எந்த மாதிரி பிரச்சனை கிடையாது.
எந்த மருந்து கொடுத்தாலும் தாங்கக்கூடிய சக்தி உண்டு.
ஆமாம், எவ்வளவு மருந்து கொடுத்தாலும் தாங்கும். எந்த ஒரு கழிச்சல் இருந்தாலும் ஒரு மாத்திரையை போட்டாலும் தாங்கும். பொடி குட்டா மருந்தை போட முடியாது.
மக்கள் வாங்கும் போது இப்படிதான் வாங்கணும். இவ்வளவு கொம்பு நீளம் இருக்கணும், கொம்பு கொஞ்சம்
ஆமாம், ரொம்ப இது கொஞ்சம் அதிகம் தான். இருந்தாலும் ஒரு குட்டியை பொறுத்து தான் கொம்பு வளரும்.
வெம்பூர்.
ஆமாம், இது இப்போ 20 25,000 ரூபா சொன்னாங்க. ஒரு குட்டி ஒன்று 12 13 ரூபா சொன்னாங்க.
அப்புறம் முடிஞ்சது
நான் 9,000 ரூபாய்க்கு எடுத்துக்குவாங்க.
ஒரு குட்டி 9,000 ரூபாய்.
ஆமாம், வீட்டை 10 15 வச்சுருந்தான், விற்றுட்டான். இப்போ ஒரு 5 6 தான் இருக்குது.
அது லாபம் கிடைச்சதா ஓரளவுக்கு?
அதெல்லாம் லாபம் கிடைச்சி. ஒரு குட்டி வளர்த்தா மாதம் 2000 ரூபா கிடைக்கும், 1000மும் கிடைக்கும்.
எவ்வளவு
அதெல்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொன்று போனதும் நல்லா தின்னுச்சுன்னா டக்குன்னு 2 மாதத்துல இதாயிரும், அமௌண்ட் எடுத்துக்கலாம்.
அமௌண்ட் எடுத்துடலாம்.
இல்லாட்டா 2 மாதம் கூட ஆகும். ஆமாம் ஆமாம்.
சரி, அந்த வித்துன்னு சொன்னீங்களா, அது எவ்வளவுக்கு வாங்குனீங்க? விற்க மச்சில வாங்க மச்சில எவ்வளவு ரேட்டு, விற்க மச்சில எவ்வளவு ரேட்டு?
வாங்கும்போது 7,000 ரூபாய்க்கு வாங்கினா, விற்கும் போது 9,000 ரூபாய்க்கு வித்துச்சு.
எத்தனை மாசம் வளர்த்தீங்க?
கரெக்டாக 2 மாதம் தான்.
மாசம் 1000 ரூபா.
ஆமாம், மாதம் 1000 ரூபா.
1000 ரூபா பிளஸ் தீவிர செலவுலாம் இருக்குல்ல.
ஆமாம், இல்லை மாதம் 2000 கிடைக்கும், 3000 கிடைக்கும், அதெல்லாம் சொல்ல முடியாது.
இது வீட்டிலே போடுவீங்களா வெளியே மேய்ச்சலுக்குலாம் போமா?
இல்லை வீட்டிலாம் போட்டு யாரோ கொடுப்போம். சாயங்காலம் மட்டும் லைட்டாக விளாந்து விடுவோம்.
ஒரு லாந்து விடணும்.
ஆமாம், சாயங்காலம்.
நாட்டுக்குட்டிகளை ஒரு லாந்து லாந்து விடணும்.
ஆமாம், சாயங்காலம் மட்டும் தான் போகும், மற்ற காலையிலாம் போகாது. ஆ ஆமாம்,
என்ன தீவனம் அண்ணாச்சி பெஸ்டா நல்ல தீவனம்னா என்ன தீவனம் சொல்லுங்க? வெயிட் ஏறணும் டக்குன்னு.
நல்ல ஐட்டம். பருத்தி கொட்டை வைப்போம், பருத்தி கொட்டை மெயினாக வைப்போம். சின்னியார போட்டு அரிசி, பிறகு அந்த கஞ்சி தண்ணி இந்த மாதிரி குடிக்கும். இந்த ஐட்டம் போதும். குலை கூட அதிகமாக கட்ட மாட்டோம். இந்த ஐட்டம் தான் மெயினாக வாப்பைக்கு வச்சுக்கிட்டே இருப்போம்.
ரொம்ப நன்றி. ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
ஆமாண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் திருமங்கலத்துலேருந்து வந்திருக்கோண்ணே.
மதுரை திருமங்கலம்.
ஆமாம்.
அந்த ஏரியாவில் நிறைய சந்தைகள் உண்டு, பெரிய பெரிய மேலூர் சந்தை. அது
ஆனால் அந்த எட்டையபுரம் ஆடு வந்து கொஞ்சம் ஃபேமஸ்ண்ணே. கொடியாடு பெரிய பெரிய ஆடாக இருக்கும், தரமாக இருக்கும். அது வந்து நாட்டு ஆடு கொஞ்சம் இதோட வளர்ச்சி கம்மியாக இருக்கும். அதனால தான் இங்கே வாங்க வந்திருக்கோம்.
எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க?
ஒரு ஆடு ரெண்டு குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
இது என்ன ரகங்கள் எல்லாம்?
இது வந்து இது எட்டையபுரம் ஆடுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில் வந்து.
உங்க ஏரியால எட்டையபுரம் ஆடுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம், இது எல்லாமே ஒரு நீளமாக ராஜபாளைய நாய் மாதிரி நல்ல நீள நீளமாக இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குன்னா
ஆமாம், எங்கள் லோக்கலில் இருக்க ஆடு வந்து நீளமாக இருக்காது, அவ்வளோ நீளம் இருக்காது.
நீளம் இருக்காது. Super super. இது
23க்கு சொன்னாங்கன்னா 20க்கு முடிச்சிருக்கோம்.
20,000.
ஆமாம்.
அமௌண்ட் கொஞ்சம் கூடுதலமா இருக்க போட்ட.
ஆமாண்ணே, கூடுதல் தான் இப்போ. ஆமாம், வழக்கத்தானே போகிறோம். ஒரு 1000 2000 கூட போனாலும் சரி கட்டிடலாம். நம்ம வாங்கி விற்கிறதுனா கட்டாது.
நீங்க சம்சாரி, விவசாயி தான்.
ஆமாம், விவசாயி தான்.
இதுக்கு முன்னாடி இங்க வந்திருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இதுதான் முதல் தடவை நம்ம.
இதான் முதல் டைம். எப்படி இருக்கு இங்க உள்ள ஆடுகள்லாம்?
ஆடு நல்லா இருக்கு, தரமா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? பெரிய பெரிய நல்லா ஜம்முன்னு இருக்கா?
பெரு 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 ஆடு, அதான் கொடி ஆடுன்னு சொல்லுவாங்க. நல்லா பெரும் பெரு ஆடா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. உங்க ஏரியால இதே மாதிரி ஆடுகள்லாம் வருதுங்க?
வரும், ஆனால் கம்மியா இருக்கும். இது சந்தையில ஃபுல்லாவே இந்த ஆடா இருக்கு.
பால் வர்க்கம் பாத்தீங்களா? பால் வர்க்கம் நல்லா இருக்கா?
பால் வர்க்கம் நல்லா இருக்கு, குட்டி நல்லா தான் வளர்த்துருக்கு.
விருதுநகர் மாவட்டம் எட்டையபுரத்தியா?
ஆமா. ஈட்டி ரெட்டிப்பட்டி. அது வந்து 17, மொத்தம் வந்து 25 ரூபா சார்.
இது 17.
ஆமா, ரெண்டு வந்து 25 ரூபா.
அது ரெண்டு சேர்த்து 25.
ரெண்டும் சேர்ந்து தான். 5.
இப்படி ஆடு வாங்கியிருக்கல, இது ஆடு சென்னையா இருக்கா என்ன? அது
ஆடு 4 3 மாசம் சேரம் சார்.
சென்னையாடு வாங்கினா நமக்கு என்ன லாபம் அண்ணாச்சி?
இது வந்து இப்போ ஒரு வருஷம் நம்ம வளர்த்தோம்னா இப்போ 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோமா, ஒரு வருஷம் வளர்த்தோம்னா ஒரு 50 ரூபாய்க்கு விற்கலாம் பாதி பாதி. இப்போதைக்கு ஒரு 25 ஆடு இருக்கும் சார்.
வீட்டுல என்ன ரக ஆடுகள்?
ஆடு தான் அந்த இதே தான் போரு.
இல்ல உங்க ஊர்ல ஃபுல்லா கன்னி ஆடு தானே சொல்லுவாங்க விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் போராடும் நல்லா இருக்குமா உங்க ஏரியால?
நாங்கள் எல்லா சாதியும் வளர்ப்போம் சார்.
நல்லா நல்லா 2 வயசு, அது 1 வயசு, இளம் ஆடுதான் வச்சுக்கலாம்.
நல்லா இருக்கும் சார், நல்லா இருக்கும். ஆமாம், எல்லாம் கொஞ்சம் சாஸ்தி தான் சார்.
சரி,
ஒரு 4 மாசத்துக்கு அப்படி தான் கொடுத்தா இருக்கும்.
என்ன காரணம் அந்த 4 மாசத்துக்குன்னு சொல்றீங்க?
சித்திரை வரைக்கும் சார். இந்த பொங்கல் கோயில் பூரா பொங்கல் அங்கே நடக்கும் பார்த்தீங்களா, அந்தந்த ஊர் ஊருக்கு பொங்கல் நடக்கும் ஒரு 4 மாசத்துக்கு.
என்ன காரணம் சித்திரை வரைக்கும்?
அந்த பொங்கல் முடிகிற வரைக்கும் ரேட்டு கொஞ்சம் கொடுத்தா இருக்கும்.
அதுக்கு பிறகு விலை குறையும்.
அதுக்கப்புறம் விலை குறையும்.
அண்ணாச்சி இது கொடியாடா? ஒரிஜினல் கொடியாடா? சும்மாவே நிக்க மாட்டேங்க, காலை போடுதா மேல.
9 ரூபா. 9.
9000 தானா? 9000 தான் விலை குறவா. நல்லா இருக்கா? நல்லா நீள உயரம், அது கருப்பு.
ஆமா, 9. தூத்துக்குடி.
தூத்துக்குடி. கொஞ்சம் லூசா விடுங்க பாப்போம். விட்டோடனே காலை போடுற. ஏய் ஏய் சும்மாவே நிக்க மாட்டேங்குது. மேலேயா காலை போடணும்னா இது
ஒரு இத்தாங்கி. ஒரு இத்தாங்கி.
ஒரு இருக்கோ. சென்னையாடு தான்.
4 மாசம்.
4 மாசம் சென்னை, ஒரு மாசம் குட்டி போடும்.
ஆமா, ஆள் மேலே காலம் ஓடும்.
மேல காலை போடக்கு தான் நிக்குது.
கருப்பு ரொம்ப பிடிக்கும். அதனால
நீள உயரம் நல்லா இருக்கிறனால வாங்கிட்டீங்களா? 9000 நல்லா சௌரியமா வாங்கிருக்கீங்களா? விலை குறவா?
திருமங்கலம் தான்.
திருமங்கலம், மதுரை திருமங்கலம்.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
3 குட்டி.
கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
மூணுமே கிடா தான்.
மூணுமே கிடா. என்ன காரணம் கிடா குட்டி வாங்கியிருக்கீங்க?
20 ரூபா ரேட்டு.
3 சேர்த்து 20,000.
ஆமாம், 3 வச்சு.
கிடா குட்டி வாங்கினா என்ன லாபம்?
வளர்த்து லாபத்தை பார்க்கணும்.
எதுல வந்தீங்க? வந்தது
வண்டி பஸ்ஸில் வந்தோம்.
வேற கொண்டு போறது போக்கு வண்டி ஏதாவது இருக்கா இல்லையா?
இப்போ ஆட்டோவில் கொண்டு போனோம்.
அங்க
இருக்கேன், பார்க்கணும், பார்த்து தான் போகணும்.
விசாரிக்கணும்.
ஆட்டோ பார்த்து.
அலம்பட்டி. என்ன குட்டி?
கொட்டைக்குட்டி,
பொட்டைக்குட்டி. கன்னி.
கன்னிக்குட்டி.
கன்னி குட்டியில என்ன ஸ்பெஷல்? கன்னி வாங்கியிருக்கீங்க. எல்லாரும் கொடியாடு நிறைய பேர் வாங்குவாங்க.
கன்னி வந்து நல்லா இருக்கும், வளர்ப்புக்கு நல்லா இருக்கும், நல்லா அது இருக்கும்.
வளர்ப்புக்கு நல்லா இருக்குங்களா? அதுவும் பொட்டைக்குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், கொட்டைக்குட்டி தான் பிடிக்கும்.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
2500 சொன்னா 2க்கு முடிச்சிருக்கு.
2000 ரூபாய்.
ம்,
இது பிறந்து எத்தனை நாள் இருக்கும்?
20 நாள் இருக்கும்.
20 நாள் தான் இருக்குமா? நம்ம பால் கொடுக்கணும்ல, பால் செலவு ரொம்ப ஆகும்.
ஆமாம், அதெல்லாம் கிடையாது. குட்டி இறந்து, பெரிய குட்டி இறந்து போச்சு. அதோட தாய்
ஓ, தாய் இறந்து போச்சோ? வாங்கிட்டு போறீங்களா இல்லை விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கிட்டு போகிறோம்.
வாங்கிட்டு போறீங்க. இல்ல பால் இருக்கு, பால் கொடுக்க கொடுக்க மாசம் மாசம் 1000 ரூபா ஆகாதா பாலுக்கு?
ஆஹா, இன்னொரு குட்டி அங்கே எங்கள் பெரியாடு இருக்கு, பெரியாட்டில் போய் கொடுத்துருவோம்.
ஓ, அங்க ஒரு தாயாடுல குட்டி இறந்த தாயாடு இருக்கு, குட்டி இல்லாம இருக்குது, அதுக்காக வாங்கிட்டு போறீங்க.
பெரியாடு இருக்கு இருக்கு, அதனால வாங்கிட்டு போகிறோம்.
ஓ, அதுல விட்டு பால் கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
அந்த ஆட்டுல பால் இருக்குதா? நல்ல பால் ஒரு ஆடு இருக்கு.
இருக்கு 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 பால்.
அது எத்தனை குட்டி போட்டுச்சு?
எது? அது ரெண்டு குட்டி.
எத்தனை குட்டி இறந்தது?
ஒரு குட்டி இறந்துருக்கு.
ஓகே, ரெண்டு குட்டிக்கும் பால் இருக்குதானா?
ஆமாம்.
அது என்ன ஆடு? கொடியாடா கன்னியாடா?
இதே கன்னி தான்.
இதே கன்னி ஆடு தான். இன்னைக்கு சந்தைக்கு சூப்பர் கிடா. அண்ணாச்சி விற்க கொண்டு வந்தீங்களா இல்லை வாங்கிட்டு போறீங்களா?
விற்க தான் கொண்டு வந்தோம். இப்போ தான் கொண்டு வந்தோம், லேட்டாக தான் கொண்டு வந்தோம்.
விற்கலையா?
விற்கலை விற்கலை விற்கலை, ஆள் இல்லை.
செம்மறி சந்தை வெள்ளிக்கிழமெல்லாம்.
அதான் வெள்ளிக்கிழமையா எங்களுக்கு தெரியாது, நாங்கள் வீட்டில் வளர்த்தது இது.
எந்த ஊர் உங்களுக்கு?
எங்கள் கோயில்பட்டி தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்ன விலை 25.
25. ஆமாம்,
25னா விலை சரிதானா கூடுதலா குறவா இது?
கூட தான் என்னது கரெக்டாக தான் இருக்கும். 25 தான்.
அப்படியா?
ம், மதிப்பு 25 கிலோ இருக்கும்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்குமா? இதுல ஒரு 25 கிலோ இருக்குமா? சரி, இது இந்த குட்டி எங்க வாங்குனீங்க? வாங்கும் போது எவ்வளவு ரேட்டு?
வாங்கும்போது சின்ன குட்டி தான் வாங்கினோம். எங்கே வாங்கினது?
எவ்வளவுமா?
இங்கே தான் வாங்கினது. இதே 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 சந்தையில் தான் வாங்கி.
இதே எட்டையபுரத்துல வாங்குனீங்களா?
ஆமாம், 3000, நான் 3000 3500 ரூவாய்க்கு வாங்கினேன்.
3000 வாங்கி 25,000 லெவலுக்கு வளர்த்துருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம், உருவி தான் விட்டுருக்கு.
கொம்பை உருவி விட்டுருக்கீங்களோ? இன்னும் 2 மாசம் கழிச்சு பக்ரீத்துக்கு கொண்டு வரலாம்ல.
சரி சரி, அதான் அடுத்து இன்னும் இன்னைக்கு கொண்டு வந்தோம், முடியல.
இன்னைக்கு ரம்ஜானுக்கு ட்ரையல் பண்ணி பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏதாவது கேட்டாங்களா கேள்விகள்?
இல்லை, வேற ஒன்றும் கேட்கல, ஒன்றும் கேட்கல.
உருப்படி ஒன்றும் கேட்கலங்க. இன்னைக்கு 9 மணி சந்தை கிட்டத்தட்ட நெருங்கக்கூடிய நேரம்ல.
9 மணிக்கு மேலே தான் வந்தோம்.
ஒரு வயசு 1.5 வயசு
ஒரு வயசு 1.5 வயசு தான் இருக்கும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான் இருக்குண்ணா. ஆட்டுக்கும் கொண்டு போகலாண்ணே.
ம், ஆட்டுக்கு தான் கொண்டு போகலாம். ஆட்டுக்கு தான் ஒரு ஆள் கேட்டாங்க, அப்புறம் வேணான்ட்டு போயிட்டாங்க. ம் ம், அதான் வீட்டுக்கு தான் கொண்டு போகணும்.
நல்லா இருக்கா? கொம்பு தோரணையா இருக்கா? இப்ப என்ன பண்ண போறீங்க?
வேற
இதே எத்தனை கடை வளர்க்கீங்க? இதே மாதிரி இது ஒண்ணுதான் ஆசையா வளர்க்கீங்க.
ஒன்று தான், ஒன்று தான், ஒன்று கையில் வளர்க்குறோம். ம், ஆமாம் ஆமாம்.
நாங்கள் ஒரு 4 குட்டி வாங்கிருக்கோம்யா. குட்டியா இது 3 மாதம் 4 மாதம் குட்டியா இருக்கும்.
என்ன ரகங்கள்? வெள்ளை வெள்ளையன்னு இருக்கா?
இது ஆமா, இது ஒரு ரகம். அருப்புக்கோட்டை பக்கத்துல இருந்து வந்துச்சுன்னு சொன்னாங்க. இது 5 ரூபா சொன்னாங்க. 4 ரூபா ரேட்டுக்கு வாங்கணும். இந்த வட்டம் சம்பல் தான் 4000 ரூபா.
இல்லையா? ஒரு குட்டி 4000 ரூபாய் தான். இந்த ஊருக்கு?
இது வேல்டு வெட்டி விளாத்திக்குளம் பக்கம்.
சரி, இந்த குட்டியை வாங்கி எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
இது 4 மாதம் வளர்க்குறது, அப்படி கொடுத்துறது, இல்லைன்னா காரியாக அறுத்து போட்டுருவோம்.
4 மாசம் கழிச்சு எவ்வளவு ரேட்டுக்கு வரும் அண்ணாச்சி இது?
ஏ நல்லா வளர்த்தா டபுள் ஆகும். நம்ம பார்க்கறத பொறுத்து இருக்கு.
மாசம் என்ன தீவனம் பெஸ்டா இருக்கும் இந்த கிடா குட்டிகளுக்கு நம்ம கொடுக்கணும்னு நினைச்சா?
அகத்தி குலை, சவுண்டில், சீனார் போட்டு, பருத்தி விதை, அந்த மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குலை மெயினாக போடணும்.
அகத்திகளை கொடுக்கணும். கொடுத்தாதான் வாங்கும் பட்சத்துல கொம்பு வந்திருக்கா, கொம்பு லைட்டா வந்திருக்கான்னு பார்க்கணுமா?
அகத்தி குலை தான் நல்ல சத்து. ஆமாம்.
அண்ணாச்சி கிடா எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
மதுரையிலேருந்து கொண்டாந்தோம்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்கு தான் மதுரையிலேருந்து கொண்டாந்தோம் விற்கிறதுக்காக. விற்கலை, இது மறுபடியும் மதுரைக்கே கொண்டு வரோம்.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்ன விலை
24 24
எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க?
20 வரைக்கும் கேட்டாங்க.
20 தான் கேட்டாங்களா? தாண்டலையா?
தாண்டலை.
இல்ல கறி மதிப்புனா இதுல எத்தனை கிலோ இருக்கும்?
30ல இருக்கு.
ஆட்டுக்காகுமா?
ஆட்டுக்காக ஆட்டில் கிடந்தது 4 பல்லு.
வயசுல எப்படி என்னாச்சு? அவங்க சொந்த கடை தானா?
சொந்த கடை.
விவசாயி தான்.
ஆமாம்.
சிவல பிள்ளை போறா சொல்லுங்க, வாங்கிட்டு போனா அவங்களுக்கு என்ன லாபம்?
நாங்கள் ஆட்டுக்காக வாங்கிட்டு போயிருந்தோம், இங்கேருந்து வாங்கிட்டு போயிருந்தோம் ஆட்டுக்காக.
ஆ
ஆடு பூரா பாதி ஆடு கொடுத்தாச்சு. சரி கிடாயம் கொடுத்துருன்றக்காக கொண்டாந்தான்.
வாங்க மச்சல எவ்வளோன்னு வாங்குனீங்க?
வாங்கும் போது 24 ரூபாய்க்கு வாங்கினேன். 4க்கு 6 மாதம் ஆச்சு வாங்கி.
24. ஓ, அதே விலைக்கு கூட போக மாட்டேங்கிறேன். பல்லு
4 பல்லு கரெக்டாக மேலூர் பக்கத்தில் உரங்காப்பட்டு இருக்கு.
மதுரை மேலூரா?
ஆமாம்,
ஏழு வந்தீங்க, ஏழு கொண்டு வந்தீங்க இதை.
டூ வீலர்லேயே கொண்டாந்து.
ஏ அப்பா, நீங்க இப்போ கிடாய் வியாபாரம் சுமார் தானோ?
ஆமாம், சரி இங்கே நல்ல விலைக்கு போகும்ட்டு கொண்டாந்தான். இன்னைக்கு கொண்டு அங்கேயே மதுரையிலே வந்து வித்துறேன்.
இனி திருமங்கலம் சந்தைக்கு தான் போகணும். தூத்துக்குடி எதுக்காக போகுது? வளர்ப்புக்கா?
கடைக்கு 7000 சொன்னாங்க, 6500 வாங்கியிருக்கு.
கசாப்பு கடைக்கா? எவ்வளவு கறி மதிப்பு இருக்கும்ல?
8 கிலோ இருக்கும்.
ஒரு கிலோ கறி எவ்வளோமா உங்க ஏரியால?
800 ரூபா போடுறோம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
3 குட்டிண்ணா.
3 குட்டி. 2 வெள்ளாட்டம் குட்டி,
3 ஒரு செம்பரி குட்டி.
ஒரு செம்மறி.
ஆமாம், செம்பரி வளர்க்கறதுக்கு தான்.
என்ன காரணம் ஒரு செம்மறி வாங்கியிருக்கீங்களா? ஆசைப்பட்டுக்கா? கடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா எல்லாம்?
கடா மூணுமே கடா குட்டி.
செம்மறி எவ்வளவு சொன்னாங்க? பொடிசா இருக்கு.
செம்பரி 2000 ரூபா. 2000 ரூபா.
இது வெள்ளாட்டை குட்டி
வெள்ளாட்டம் குட்டி 4 நாள் 8 ரூபா.
ரொம்ப பொடிசா இருக்க. பால் கொடுக்கணுங்களா?
ஆமாம், பால் கொடுக்கணும்.
பால் செலவு அப்ப ரொம்ப வருங்களா?
ஒரு மாதம் பால் கொடுத்தா போதும்.
பால் செலவு ரொம்ப வருங்களா அண்ணாச்சி?
ஆமாம்,
மாடு இருக்கா இல்லாட்டா வெளியே வாங்கி தான் கொடுக்கணும்?
மாடு இருக்கு.
மாடு இருக்கு. அப்ப பால் பற்றி பிரச்சனை இல்லை.
மாடு இருக்கு. இது பொட்டுக்குட்டி
பொட்டுக்குட்டி எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல? எவ்வளவு?
2500.
500 ரூபா குறைச்சிருக்கீங்க. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
நீங்க பேப்பர்ல போட்டு விட்டு போட்டு விட்டு தான் சந்தையில இந்த கூத்தா இருக்கு.
நல்லி நல்லி
ரொம்ப சந்தோஷம் தான். எந்த ஊருக்கு அண்ணாச்சி வாங்கிட்டு போறீங்க?
நல்லி நல்லி.
நல்லி. எங்க எங்க எட்டையபுரம் பக்கம் தானே?
எட்டாயிரம் பக்கம் இல்ல, நல்லி சாத்தூர், விருதுநகர் மாவட்டம்.
சாத்தூர், சாத்தூர் போகிற வழி, சாத்தூர் போகிற வழி, விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பக்கம். எதுல போட்டு கொண்டு போவீங்க?
இந்த டூ வீலர் வருது.
பைக்ல கொண்டு போயிருவீங்களா?